அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாளில தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். நீதி தலைவர்கள் ஏழு துவங்கி. கிதியோன் மீதியானரை தோற்கடித்தல். யெருபாகால் என்கிற கிதியோனும் அவருடன் இருந்த மக்கள் அனைவரும் அதிகாலையில் எழுந்து அரோது நீரூற்று அருகே பாளையம் இறங்கினர். மீதியானியர் பாளையம் இவரது பாளையத்திற்கு வடக்கே மோரே மலை அருகே பள்ளத்தாக்கில் இறங்கியிருந்தது. ஆண்டவர் கிதியோனை நோக்கி, உன்னுடன் இருக்கும் மக்கள் ஏராளமாக இருப்பதால் மீதியானரை அவர்கள் கையில் ஒப்படைக்க மாட்டேன். இல்லையெனில் எம் கையே எம்மை காத்தது என்று கூறி இஸ்ரேல் மக்கள் எனக்கு எதிராக தற்பெருமை கொள்வர். இப்பொழுது மக்கள் கேட்குமாறு நீர் கூற வேண்டியது, போருக்கு அஞ்சி நடுங்குகின்றவன் போய்விடட்டும், கிலயாது மலையை விட்டகலட்டும் என்றார். மக்கள் இருபத்தி இரண்டாயிரம் பேர் திரும்பிச் சென்றனர். பத்தாயிரம் பேர் எஞ்சியிருந்தனர். ஆண்டவர் கிதியோனிடம், மக்கள் இன்னும் ஏராளமாக உள்ளனர், அவர்களை நீர்நிலைக்கு அழைத்து வா, அங்கே உனக்காக அவர்களை தேர்ந்தெடுப்பேன். இவன் உன்னுடன் செல்வான் என்று யாரை குறித்து உன்னிடம் குறிப்பிடுகிறேனோ அவன் உன்னுடன் செல்வான். இவன் உன்னுடன் செல்ல மாட்டான் என்று யாரை குறித்து குறிப்பிடுகிறேனோ அவனுடன் செல்ல மாட்டான் என்றார். அவர் மக்களை நீர்நிலைக்கு அழைத்து சென்றார். ஆண்டவர் கிதியோனிடம், நாய் போன்று நக்கினால் நீரை நக்கி குடிப்பவர்களை எல்லாம் தனியாக நிறுத்து, முழங்காலில் மண்டியிட்டு நீரை குடிப்பவர்களை எல்லாம் தனியாக நிறுத்து என்றார். நாக்கினால் நக்கி குடித்தவர்களின் எண்ணிக்கை முன்னூறு. மற்ற மக்கள் அனைவரும் நீர் அருந்த முழங்காலில் மண்டியிட்டனர். ஆண்டவர் கிதியோனிடம், நக்கி குடித்த முன்னூறு பேர் மூலம் நான் உங்களை விடுவிப்பேன். நான் மீதியானரை உன் கையில் ஒப்படைப்பேன். மற்ற எல்லா மக்களும் தமக்குரிய வீடுகளுக்கு செல்லட்டும் என்றார். அந்த முன்னூறு பேர் தங்கள் கைகளில் உணவுப் பொருட்களையும் தங்கள் எக்காளங்களையும் எடுத்து கொண்டனர். அவர் மற்ற எல்லா இஸ்ரேலரையும் அவர்கள் கூடாரத்துக்கு அனுப்பிவிட்டு அந்த முன்னூறு பேரை தம்முடன் நிறுத்தி கொண்டார். மீதியானியரின் பாளையம் அவர் இருந்த இடத்திற்கு கீழே பள்ளத்தாக்கில் இருந்தது. அவ்விர அவ்விரவில் ஆண்டவர் அவரிடம், எழுந்து பாளையத்திற்குள் இறங்கி செல், நான் அதை உன் கையில் ஒப்படைத்து விட்டேன். ஆயினும் நீ போக அஞ்சினால் முதலில் பூரா என்ற உன் வேலையாளுடன் பாளையத்திற்கு செல். அவர்கள் என்ன பேசிக் கொள்கிறார் என்பதை நீ உற்று கேள். அதன் பின் உன் கை கைகள் வலுப்பெற நீ பாளையத்திற்கு எதிராக செல்வாய் என்றார். அவர் பூரா என்ற தம் வேலையாளுடன் பாளையத்தில் இருந்த போர் வீரர்கள் எல்லை காவலுக்கு சென்றார். மீதியானரும் அமலேக்கியரும் கிழக்கில் வாழ்ந்த மக்கள் அனைவரும் வெட்டுக்கிளி போன்று ஏராளமாக பள்ளத்தாக்கில் தங்கியிருந்தனர். கடற்கரையில் உள்ள ஏராளமான மணலை போன்று அவர்கள் ஒட்டகங்களுக்கு எண்ணிக்கை இல்லை. கிதியோன் வந்து சேர்ந்த பொழுது ஒருவன் தன் தோழனிடம் தன் கனவு பற்றி கூறி கொண்டிருந்தான். அவன் கூறியது, நான் கனவு ஒன்று கண்டேன். வட்டமான ஒரு வார்கோதுமை அப்பம் மீதியானரின் பாளையத்திற்கு சுழன்று வந்தது. அது கூடாரத்திற்கு வந்து அதன் மேல் மோதி கீழே விழுந்தது. அது கூடாரத்தை தலைக்கீழாக புரட்டியது. கூடாரம் கீழே விழுந்தது என்றான். அவன் தோழன் மறுமொழியாக, இஸ்ரவேலனும் யோவாசின் மகனுமாகிய கிதியோனின் வாளை தவிர இது வேறொன்றும் இல்லை. கடவுள் மீதியானரையும் பாளையம் முழுவதையும் அவர் கையில் ஒப்படைத்து விட்டார் என்று கூறினான். கனவையும் அதன் பொருளையும் அவன் கூற கேட்டதும் கிதியோன் தலை வணங்கினார். பின்னர் இஸ்ரவேலின் பாளையத்திற்கு திரும்பினார். எழுங்கள், ஏனெனில் மீதியானரின் பாளையத்தை ஆண்டவர் உங்கள் கையில் ஒப்படைத்துள்ளார் என்றார். அவர் முன்னூறு பேரையும் இரண்டு முன்னூறு பேரையும் மூன்று பிரிவாக பிரித்தார். அவர்கள் அனைவரின் கையிலும் எக்காளங்களையும் காலி பானைகளையும் அந்த பானைகளுக்குள் வைக்க நெருப்பு பந்தங்களையும் கொடுத்தார். அவர்களிடம் அவர், என்னை பார்த்து நான் செய்வது போல செய்யுங்கள். நான் பாளையத்தின் எல்லை காவல் வரை செல்வேன். நான் செய்வது போல நீங்களும் செய்யுங்கள். நான் எக்காலம் ஊதுவேன். நானும் என்னோடு உள்ளவர்களும் ஊதும் பொழுது நீங்கள் அனைவரும் பாளையத்தை சுற்றிலும் ஊதி கொண்டு ஆண்டவருக்காக கிதியோனுக்காக என்று கூறுங்கள் என்றார். நள்ளிரவு காவல் தொடங்கும் நேரத்தில் காவலர் மாற்றி நிறுத்தப்பட்டனர். அப்பொழுது கிதியோனும் அவருடன் இருந்த இருநூறு பேரும் எல்லை காவலை அடைந்தனர். கிதியோனும் அவருடன் இருந்தவர்களும் எக்காலம் ஊதினர். கையில் கை தங்கள் கையில் இருந்த பானைகளை உடைத்தனர். மூன்று பிரிவினரும் எக்காலம் ஊதினர். பானைகள் உடைத்தனர். தங்கள் இடக்கையில் நெருப்பு பந்தங்களையும் வலக்கையில் ஊதுவதற்கு எக்காலங்களையும் ஏந்தியிருந்தனர். அவர்கள் ஆண்டவருக்காக கிதியோனுக்காக ஒரு வாள் என்று முழங்கினர். பாளையத்தை சுற்றி ஒவ்வொருவனும் தன் இடத்தில் நின்றான். பாளையத்தில் இருந்த அனைவரும் ஓட்டம் எடுத்தனர். வாளமிட்டு கொண்டு தப்பி ஓடினர். அப்பொழுது முன்னூறு பேரும் எக்காலம் ஊதினார். ஆண்டவர் பாளையம் முழுவதிலும் ஒவ்வொருவனும் மற்றவன் மீது வாள் வீச செய்தார். பாளையத்தினர் செரேராவை நோக்கி பெத்சிட்ரா வரையிலும் தாபாத்தாவிலும் உள்ள ஆபல் மேகோலா எல்லை வரையிலும் தப்பி ஓடினர். நப்தலில் இருந்தும் ஆரோசில் இருந்தும் மனாசே முழுவதிலும் இருந்தும் இஸ்ரேல் வீரர் ஒன்று திரட்டப்பட்டனர். அவர்கள் மீதியானரை துரத்தி சென்றனர். கிதியோன் எப்பிராயீம் மலையில் உள்ள அனைவருக்கும் தூதரை அனுப்பி, மீதியானரை எதிர்க்க கீழே இறங்கி வாருங்கள், பெத்பரா வரை உள்ள நீரூற்றுகளையும் யோர்தானையும் கைப்பற்றுங்கள் என்றனர். எப்பிராயீம் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டனர். அவர்கள் பெத்பராவை வரை உள்ள நீரூற்றுகளையும் யோர்தானையும் கைப்பற்றினர். அவர்கள் ஓரேபு சேயோபு என்ற இரு மீதியானிய தலைவர்களை சிறைப்பிடித்தனர். ஓரேபை ஓரேபாவில் உள்ள பாறை மேல் கொன்றனர். சேயேபை சேவேலில் உள்ள திராட்சை ஆலையில் கொன்றனர். அவர்கள் மீதியானரை மீதியான் வரை துரத்திச் சென்றனர். ஓரேபின் தலையையும் சேயேபின் தலையையும் யோர்தானுக்கு அப்பாலிருந்து கிதியோனிடம் கொண்டு வந்தனர். மீதியானியர் முற்றும் அழிவுறுதல். பகுதி எட்டு. எப்ராயிம் மக்கள் கிதியோனிடம், என்ன எங்களுக்கு இப்படி செய்து விட்டீரே, நீர் மீதியானருக்கு எதிராக போரிடச் சென்ற பொழுது எங்களை கூப்பிடவில்லையே என்று சொல்லி அவர்கள் அவரோடு தீவிரமாக வாக்குவாதம் செய்தனர். அவர் அவர்களிடம், நான் இப்பொழுது உங்களை விட என்ன சாதித்து விட்டேன்? எப்ராயிமின் இரண்டாம் திராட்சை பழம் பறிப்பு அபியேசரின் முதல் பறிப்பை விட சிறந்ததல்லவா? ஆண்டவர் மீதியானியர் சிற்றரசர்கள் ஓரேபையும் சேயேபையும் உங்கள் கையில் ஒப்படைத்தார். நான் உங்களோடு என்ன சாதித்துவிட முடிந்தது என்று சொன்னதும் அவர் மீது அவர்கள் கொண்ட சினம் தணிந்தது. கிதியோன் யோர்தானுக்கு வந்து அதை கடந்தார். அவரும் அவரோடு இருந்த முன்னூறு பேரும் களைப்புற்று இருந்தாலும் துரத்தி சென் இருந்தாலும் துரத்தி சென்றனர். அவர் சுக்கோத்து மக்களிடம், என் பின்னே வரும் இவர்களுக்கு உணவு கொடுங்கள், ஏனெனில் இவர்கள் களைத்திருக்கின்றனர். நான் மீதியானிய அரசர்களான சேபாகு சல்முன்னா என்பவர்களை தொடர்ந்து துரத்தி கொண்டு செல்கிறேன் என்றார். சேபாயையும் சல்முன்னாவையும் நீ பிடித்து விட்டாயா? உமது படைக்கு நாங்கள் ஏன் உணவு கொடுக்க வேண்டும் என்று சுக்கோத்தின் மக்கள் கேட்டனர். கிதியோன், அவ்வாறே ஆண்டவர் சேபாகையும் சல்முன்னாவையும் என் கையில் ஒப்படைக்கும் பொழுது நான் உங்கள் உடலை பாலைநில முட்களாலும் நெருஞ்சியாலும் கிழிப்பேன் என்றார். அங்கிருந்து பெனுவேலுக்கு சென்று இதே போல் அவர்களிடம் கேட்டார். சுக்கோத்து மக்கள் பதிலளித்தது போலவே பெனுவேல் மக்களும் அவருக்கு பதிலளித்தனர். பெனுவேல் மக்களும், நான் வெற்றியுடன் திரும்பி வரும்பொழுது இந்த கோபுரத்தை இடித்து தள்ளுவேன் என்றார். சேபாகும் சல்முன்னாவும் கர்கோரில் இருந்தனர். பதினைந்தாயிரம் பேர் கொண்ட படை அவர்களோடு இருந்தது. அவர்கள் அனைவரும் கிடைக்கில் வாழும் மக்களின் படை அனைத்திலிருந்து எஞ்சியிருந்தவர்கள். ஏற்கனவே ஓர் ஒரு லட்சத்து இருபதாயிரம் போர் வீரர் மடிந்திருந்தனர். கிதியோன் கூடாரங்களில் வாழ்வோரின் பாதை வழியாக நேபாவுக்கு யோகாபா யோக்பாவுக்கும் கிழக்காக சென்று எதிர்பாராத நேரத்தில் படையை தாக்கினர். சேபாகும் சல்முன்னாவும் தப்பி ஓடினர். அவர் அவர்கள் பின்னே துரத்தி சென்று மீதியான இரண்டு அரசர்களான சேபாகையும் சல்முன்னாவையும் பிடித்தார். படை முழுவதையும் சிதறடித்தார். யோவாசின் மகன் கிதியோன் போரிலிருந்து ஏரேசு மேட்டின் வழியாக திரும்பிக் கொண்டிருந்தார். அவர் சுக்கோத்தாவை சார்ந்த ஓர் இளைஞனை பிடித்து அவனை விசாரித்தார். அவன் அவர்களுக்கு சுக்கோத்தின் தலைவர்கள் பெரியோர்களும் ஆக எழுபத்தி ஏழு பேரின் பெயர்களை எழுதி கொடுத்தான். அவன் சுக்கோத்து மக்களிடம் வந்து, இப்பொழுது சேபாகையும் சல்முன்னாவையும் பிடித்து விட்டாயா? களைப்புற்ற உன் வீரர்களுக்கு நாங்கள் ஏன் உணவு கொடுக்க வேண்டும் என்று கூறி என்னை பழி தீர்த்தீர்களே? இந்த சேபாகையும் சல்முன்னாவும் இதோ பாருங்கள் என்று கூறினார். பாலை நிற முட்களையும் நெருஞ்சிகளையும் கொண்டு நகரின் பெரியோர்களை வதைத்து சுக்கோத்து மக்களுக்கு பாடம் புகட்டினார். பெனுவேலின் கோபுரத்தை இடித்து நகரின் மக்களை கொன்றார். சேபாகிடமும் சல்முன்னாவிடம் நீங்கள் போரில் கொன்ற மனிதர்கள் எத்தனையோ எத்தகையோர் என்று கேட்டார். அவர்கள் உம்மை போல் அவர்கள் ஒவ்வொருவரும் அரச மைந்தரை போல் தோற்றம் அளித்தனர் என்றனர். அவர் அவர்கள் என் சகோதரர்கள், என் தாயின் மக்கள். நீங்கள் அவர்களை உயிரோடு விட்டிருந்தால் நான் உங்களை கொல்ல மாட்டேன், இது வாழும் ஆண்டவர் மீது ஆணை என்றார். அவர் தம் தலைமகன் ஏத்தேரிடம் ஏழு அவர்களை அவர்களை கொல் என்றார். இளைஞன் தன் வாளை உருவவில்லை, ஏனெனில் அவன் இன்னும் சிறுவனாக இருந்ததால் அஞ்சினான். சேபாகும் சல்முன்னாவும் நீயே எழுந்து எங்களை தாக்கு, ஆளை போன்றே அவனது ஆற்றல் என்கின்றனர் என்றனர். கிதியோன் எழுந்து சேபாகையும் சல்முன்னாவையும் கொன்றார். அவர்களது ஒட்டகங்களின் கழுத்திலிருந்த இளம்பிறை அணிகள் எடுத்து கொண்டார். இஸ்ரேல் கிதியோனிடம், எங்களை ஆள்வீர், நீரும் உன் மகனும் உன் மகனின் மகனும் ஆள்வீர்களாக, ஏனெனில் நீர் மீதியானியரின் கையிலிருந்து எங்களை விடுவித்தீர் என்றனர். கிதியோன் அவர்களிடம், நான் உங்களை ஆள மாட்டேன், என் மகனும் உங்களை ஆள மாட்டான், ஆண்டவரே உங்களை ஆள்வார் என்றார். அவர் அவர்களிடம், நான் உங்களிடம் ஒரு வேண்டுகோள் விடுவிக்கிறேன், நீங்கள் ஒவ்வொருவரும் கொள்ளை அடித்தவற்றிலிருந்து காதணி எனக்கு கொடுங்கள் என்றார். ஏனெனில் இஸ்மவேல இஸ்மவேலரான மீதியானியர் தங்க காதணிகள் அணிவது வழக்கம். இஸ்ரேலர் தங்கள் நாங்கள் உறுதியாக செய்வோம் என்றனர். அவர்கள் ஒரு துணியை விரித்தனர். அதன் மீது ஒவ்வொருவனும் தான் கொள்ளை அடித்தவற்றிலிருந்து காதணியை போட்டான். அவர் கேட்ட தங்க காதணிகள் எடை ஆயிரத்தி எழுநூறு சேக்கல் ஆகும். அதோடு இளம்பிறை அணிகள், தொங்க கனிகள், மீதியான் அரசர்களின் பட்டாடைகள், அவருடைய ஒட்டகங்களின் கழுத்தின் மீது இருந்த அணிகலன்கள் ஆகியவற்றை கொடுத்தனர். கிதியோன் அவற்றை கொண்டு ஓர் ஏபோத்தை செய்து தம் நகராகிய ஓபிர் அதை நிறுவினார். இஸ்ரேல் அதனை அனைவரும் அங்கே வேசிதனம் செய்தனர். கிதியோனும் அவனுக்கு கிதியோனுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் அது ஒரு கண்ணியாக இருந்தது. மீதியானியரின் இஸ்ரேல் மக்கள் முன்னிலையில் தாழ்த்தப்பட்டனர். அவர்களால் தலை தூக்க முடியவில்லை. கிதியோனின் காலத்தில் நாற்பது ஆண்டுகள் நாட்டில் அமைதி நிலவியது. கிதியோன் இறப்பு. யோவாசின் மகன் யெருபாகால் திரும்பிச் சென்று தம் வீட்டில் வாழ்ந்தார். கிதியோனுக்கு அவருடைய சொந்த மக்கள் எழுபது பேர். ஏனெனில் அவருக்கு பல மனைவியர் இருந்தனர்.
செக்கேமிலிருந்து அவருடைய வைப்பாட்டி அவருக்கு ஒரு ஆண்மகனை பெற்றெடுத்தார். அவர் அவனுக்கு அபிமெலேக்கு என்று பெயரிட்டார். யோவாசின் மகன் கிதியோன் மிகுந்த வயதாகியிருந்தார். அவரை அபியேசருக்குரிய ஓராபில் த தந்தை யோவாசின் கல்லறையில் அடக்கம் செய்தனர். கிதியோன் இறந்த பின் இஸ்ரேல் மக்கள் மீண்டும் பாகாலிடம் திரும்பி வேசித்தனம் செய்தனர். பாகால் பெரித்ததை தங்கள் தெய்வமாக வைத்துக் கொண்டனர். தங்களை சூழ்ந்து வாழ்ந்த எதிரிகளின் கையிலிருந்து விடுவித்த தங்கள் கடவுளாகிய ஆண்டவரை இஸ்ரேல் மக்கள் நினைவிற்கொள்ளவில்லை. கிதியோன் என்ற யெருபாகால் இஸ்ரேலுக்கு செய்த அனைத்து நன்மைகளுக்கும் தக்க நன்றி அவர்கள் அவரது வீட்டாருக்கு காட்டவில்லை. அபிமெலேக்கு. யெருபாகாலின் மகன் அபிமெலேக்கு செக்கேமில் இருந்த தன் தாயின் சகோதரர்களிடம் சென்றார். அவர்களிடம் தன் தந்தை தாய் குடும்பத்தை சார்ந்த தன் இனத்தார் அனைவரிடம் கூறியது, செக்கேமில் உள்ள எல்லா குடிமக்களும் கேட்குமாறு கூறுங்கள், எது உங்களுக்கு நல்லது? யெருபாகாலின் எழுபது புதல்வர் உங்களை ஆள்வதா அல்லது ஒருவன் உங்களை ஆள்வதா? நான் உங்கள் எலும்பும் சதையுமாக இருக்கின்றேன் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள். அவன் தாயின் சகோதரர் அவனுக்காக செக்கேமின் எல்லா மக்களும் கேட்குமாறு இந்த வார்த்தைகள் அனைத்தையும் கூறினர். அவர்களது இதயம் அபிமெலேக்கின் பக்கம் திரும்பியது. எனில் அவர்கள் அவன் நம் சகோதரன் என்றனர். பாகால் பெரித்தின் கோவிலிலிருந்து அவனுக்கு எழுபது வெள்ளிக்காசுகள் கொடுத்தார். அபிமெலேக்கு அவற்றை கொண்டு வீணரும் மூணருமான ஆள்களை கூலிக்கு அமர்த்தி கொண்டான். அவர்களும் அவனோடு சேர்ந்து கொண்டனர். ஒபிராவில் இருந்த தன் தந்தை வீட்டுக்கு வந்து யெருபாகாலின் மக்களும் தன் சகோதரர்களும் ஆகிய எழுபது பேரை ஒரே கல் மேல் வைத்துக் கொன்றான். யெருபாகாலின் கடைசி மகன் யோத்தாம் மட்டும் ஒளிந்து கொண்டதால் தப்பிக்கொண்டான். செக்கேம் மற்றும் பெத்மில்லேவின் குடிமக்கள் அனைவரும் செக்கேமில் நிலை தூண் கருவாலி மரத்தடியில் அபிமெலேக்கை அரசனாக ஏற்படுத்தினர். இது யோத்தாமுக்கு தெரிவிக்கப்பட்டது. அவர் கெரிசிம் மலைக்கு ஏறி சென்று அதன் உச்சியில் நின்று கொண்டு உரத்த குரலில் கூப்பிட்டு கூறியது, செக்கேமின் மக்களை எனக்கு செவிசாயுங்கள், கடவுள் உங்களுக்கு செவிசா கொடுப்பார். மரங்கள் தங்களுக்கு ஒரு அரசனை திருப்பொழிவு செய்ய புறப்பட்டன. அவை ஒலிவ மரத்திடம் எங்களை அரசாளும் என்று கூறின. ஒலிவ மரம் அவற்றிடம், எனது எண்ணெயால் தெய்வங்களும் மானிடரும் மதிப்பு பெறுகின்றனர். அப்படி இருக்க அதை உற்பத்தி செய்வதை நான் விட்டு கொடுத்து மக்களுக்கு மேல் அசைந்தாட வருவேனா என்றது. மரங்கள் அத்தி மரத்திடம் வாரும் எங்களை அரசாளும் என்றனர். அத்தி மரம் அவற்றிடம், எனது இனிமையையும் நல்ல பழத்தை விட்டுவிட்டு மரங்கள் மீது அரச அசைந்தாட வருவேனா என்றது. மரங்கள் திராட்சை கொடியிடம் வாரும் எங்களை அரசாளும் என்றன. திராட்சை கொடி அவற்றிடம், தெய்வ தெய்வங்களையும் மானிடரையும் மகிழ்விக்கும் எனது திராட்சை ரசத்தை விட்டுவிட்டு மரங்கள் மேல் அசைந்தாட வருவேனா என்றது.
மரங்கள் எல்லாம் முட்புதரிடம், வாரும், எங்களை அரசாளும் என்றன. முட்புதர் மரங்களிடம், உண்மையில் உங்கள் மீது ஆட்சி செய்ய நீங்கள் என்னை திருப்பொழிவு செய்தால் வாருங்கள், என் நிழலில் அடைக்கலம் புகுங்கள். இல்லையேல் முட்புதரான என்னிடமிருந்து நெருப்பு கிளர்ந்தெழுந்து லெபனோனின் கேதுரு மரங்கள் அழித்துவிடும் என்றது. இப்பொழுது நீங்கள் அபிமெலேக்கை அரசனாக இருக்கிறீர்களே, உண்மையுடனும் நேர்மையுடனுமா செய்தை செய்தீர்கள்? நீங்கள் யெருபாகாலுக்கும் அவர் குடும்பத்திற்கும் நல்லதா செய்திருக்கிறீர்கள்? அவரது செயலுக்கு ஏற்பவா நீங்கள் அவருக்கு கைமாறு செய்திருக்கிறீர்கள்? என் தந்தை உங்களுக்காக போரிட்டார், தம் உயிரை பணயம் வைத்தார், உங்களை மீதியானியரின் கையிலிருந்து விடுவித்தார். இன்று நீங்கள் என் தந்தையின் குடும்பத்திற்கு எதிராக எழும் அவருடைய புதல்வர் எழுபது பேரை ஒரே கல்லின் மேல் வைத்துக் கொண்டீர்கள். அவருடைய வேலைக்காரியின் மகன் அபிமெலேக்கை செக்கேமின் குடிமக்களுக்கு அரசனாக்கினீர்கள். இதை உண்மையுடனும் நேர்மையுடன் யெருபாகாலுக்கும் அவர் குடும்பத்திற்கும் இந்நாளில் செய்திருந்தால் நீங்கள் அபிமெலேக்கு குறித்து மகிழ்ச்சி அடையுங்கள், அவனும் உங்களை குறித்து மகிழ்ச்சி அடைவான். இல்லையேல் அபிமெலேக்கிடமிருந்த நெருப்பு கிளர்ந்தெழுந்து செக்கேம் மற்றும் பெத்மில்கோவின் குடிமக்களை எரித்தழிக்கட்டும். செக்கேம் மற்றும் பெத்மில்லோவின் குடிமக்களிடமிருந்து நெருப்பு கிளர்த்தெழுந்தது, அபிமெலேக்கை எரித்தழிக்கட்டும் என்றனர். பின்னர் யோத்தாம் தம் சகோதரன் அபிமெலேக்கிற்கு அஞ்சி பெயருக்கு தப்பி பெயருக்கு தப்பி ஓடிச் சென்று அங்கே வாழ்ந்து வந்தார். அபிமெலேக்கு இஸ்ரேல் மக்கள் மீது மூன்று ஆண்டுகள் ஆட்சி செய்தார். கடவுள் அபிமெலேக்கிற்கும் செக்கேம் குடிமக்களுக்கும் இடையே கடும் பகையை மூட்ட அவர்கள் அவனுக்கு நம்பிக்கை துரோகம் செய்தனர். யெருபாகாலின் எழுபது புதல்வர்களது இரத்தத்தை வன்முறையில் சிந்திய அபிமெலேக்கின் மீது அவன் அவர்களை கொல்ல துணை நின்ற செக்கேமின் குடிமக்கள் மீதும் அத்தீமை திரும்பி விழுமாறு இவ்வாறு நடந்தது. செக்கேமின் குடிமக்கள் அவனுக்கு எதிராக மலைகளின் உச்சியில் ஆள்களை பதுங்கி பதுக்கி இருக்க வைத்து அவ்வழியே கடந்து செல்வோரை எல்லாம் கொள்ளையடிக்க செய்தனர். இது அபிமெலேக்கு தெரிவிக்கப்பட்டது. தன் சகோதரர்கள் செக்கேமுக்கு வந்திருந்த ஏபேத்தின் மகன் காகால் செக்கேம் குடிமக்கள் நம்பிக்கைக்குரியவனானான். அவர்கள் அனைவரும் தம் விளைநிலங்களுக்கு சென்று திராட்சையை பறித்து பிழிந்து விழா கொண்டாடினர். அவர்கள் தங்கள் தெய்வங்களின் கோவிலுக்கு சென்று உண்டு குடித்து அபிமெலேக்கை பழித்து பேசினர். ஏபேத்தின் மகன் காகால், அபிமெலேக்கு என்பவன் யார்? செக்கேமின் மக்கள் யார்? நாம் ஏன் அவனுக்கு அடிபணிய வேண்டும்? யெருபாகாலின் மகனும் செபூல் என்ற அவனுடைய அதிகாரியும் செக்கேமின் தந்தையாகிய ஆமோரின் ஆள்களுக்கு அடிபணிந்திருந்தார்களே, அப்படி இருக்க நாம் ஏன் அவனுக்கு அடிபணிய வேண்டும்? இம்மக்களை யார் என் கையில் ஒப்படைப்பர்? இப்பொழுது நான் அபிமெலேக்கை ஒழித்து விடுவேன். நான் அபிமெலேக்கிடம் உன் படையை திரட்டி கொண்டு புறப்பட்டு வா என்று கூறுவேன் என்றான். நகரின் அதிகாரி சேபுல் ஏபேத்தின் மகன் காகாலின் வார்த்தைகளை கேட்டு சினமுற்றான். அவன் அபிமெலேக்கிற்கு மறைவாக தூதரை அனுப்பி தெரிவித்தது, இதோ ஏபேத்தின் மகன் காகாலும் அவன் சகோதரர்களும் செக்கேமுக்கு வந்துள்ளனர். அவர்கள் உனக்கு எதிராக நகரை தூண்டி விடுகின்றனர். இப்பொழுது இரவோடு இரவாக எழுந்து நீயும் உன்னோடு உள்ள மக்களும் விளை நிலங்களில் பதுங்கியிருங்கள். காலையில் கதிரவன் உதிக்கும் பொழுது நீ புறப்பட்டு நகருக்குள் பயா பாய்ந்து செல். அவனும் அவனோடு இருக்கும் மக்களும் உன்னை நோக்கி வெளியே வருவார்கள். உனக்கு தோன்றுவது போல் அவனுக்கு செய். அபிமெலேக்கும் அவனோடு இருந்த மக்களும் இரவில் எழுந்து நான்கு பிரிவுகளாக செக்கேமுக்கு வந்து பதுங்கியிருந்தனர். ஏபேத்தின் மகன் காகால் வெளியே சென்று நகரின் நுழைவாயிலில் நின்று கொண்டிருந்தான். அபிமெலேக்கும் அவனோடு இருந்த மக்களும் பதுங்கி இருந்த இடத்தில் எழுந்தனர். காகால் அவர்களை பார்த்து செபூலிடம், இதோ மக்கள் மலைகளின் உச்சியிலிருந்து இறங்குகின்றனர் என்றான். அதற்கு செபூல், மலைகளின் நிழலை நீ மனிதர்களாக காண்கிறாய் என்றான். காகால் மீண்டும் இவ்வாறு கூறினான், இதோ மக்கள் நாட்டின் மிக உயர்ந்த பகுதியிலிருந்து வருகின்றார்கள். ஒரு பிரிவு குறி சொல்வோர் கருவாலி மர பாதையிலிருந்து வருகின்றனர். செபூல் அவனிடம், அபிமெலேக்கு என்பவன் யார்? நாம் ஏன் அவனுக்கு அடிபணிய வேண்டும் என்று கூறி, உன் வாய் எங்கே? இம்மக்களின் மக்களை என்றோ நீ இழித்துரைத்தாய். இப்பொழுது புறப்பட்டு சென்று அவனோடு போரிடு என்றான். காகால் செக்கேம் மக்களின் முன்னே சென்று அபிமெலேக்குடன் போரிட்டான். அபிமெலேக்கு அவனை துரத்த அவனிடமிருந்து தப்பி ஓடினான். நுழைவாயில் வரை பலர் காயமுற்று விழுந்தனர். அபிமெலேக்கு அருமாவாவில் தங்கினான். காகாலையும் அவன் சகோதரர்களையும் செக்கேமில் வாழாதபடி சேபூல் துரத்தி விட்டான். மறுநாள் வெளியே விளைநிலத்திற்கு மக்கள் செல்லவிருந்தது அபிமெலேக்கிற்கு அறிவிக்கப்பட்டது. அவன் தன் ஆள்களை கூட்டி அவர்களை மூன்று பிரிவாக பிரித்து விளைநிலங்களில் பதுக்கி பதுங்கி பார்த்து கொண்டிருந்தான். இதோ மக்கள் நகரிலிருந்து வெளியே வந்தனர். அவன் அவர்கள் மீது பாய்ந்து அவர்களை கொன்றான். அபிமெலேக்கும் அவனோடு இருந்த பிரிவும் விரைந்து சென்று நகரின் நுழைவாயிலில் நின்று கொண்டனர். மற்ற இரண்டு பிரிவுகள் விளைநிலங்களில் இருந்த அனைவர் மீதும் பாய்ந்து அவர்களை கொன்றனர். அபிமெலேக்கு அந்நாள் முழுவதும் நகருக்கு எதிராக போரிட்டு நகரை கைப்பற்றினான். அதனுள் இருந்த மக்களை கொன்றான். நகரை தரமட்டமாக அதில் உப்பை விதைத்தான். செக்கேமின் கோட்டை வாழ் மக்கள் அதனை அனைவரும் இதை கேள்வியுற்று ஏல்பெரித்து கோவிலின் அரக்கன் அரணுக்குள் அடைக்கலம் புகுந்தனர். செக்கேமின் கோட்டை வாழ் மக்கள் அனைவரும் அங்கே கூடியிருந்து அபிமெலேக்கிற்கு தெரிவிக்கப்பட்டது. அபிமெலேக்கு அவனோடு இருந்த ஆள்கள் அனைவரும் சல்மோன் மலைக்கு சென்று ஏறி சென்றனர். அபிமெலேக்கு கோடரியை தன் கையில் எடுத்து மரங்களின் கிளைகளை வெட்டி தன் தோளில் தூக்கி வைத்துக் கொண்டான். அவன் தன்னோடு இருந்தவர்களும், நான் செய்ததை கண்டீர்கள், விரைந்து அவ்வாறே செய்யுங்கள் என்றான். அவர்களும் ஒவ்வொருவனும் கிளையை வெட்டினான். அவர்கள் அபிமெலேக்கின் பின் சென்று மதிலோடு சேர்த்து அடுக்கி அதற்கு தீ வைத்தனர். செக்கேமின் கோட்டவாழ் மக்கள் அனைவரும் ஆணும் பெண்ணும் ஆயிரம் பேர் இறந்தனர். அபிமெலேக்கு தேபேசுக்கு சென்று அந்நகரை முற்றுகையிட்டு கைப்பற்றினான். நகரின் நடுவே உறுதியான மலைக்கோட்டை ஒன்று இருந்தது. ஆண்கள் பெண்கள் ஆகிய நகர குடிமக்கள் அனைவரும் மலைக்கோட்டைக்குள் தப்பி ஓடி அதை பூட்டிக் கொண்டு அதன் உச்சிக்கு சென்றனர். அபிமெலேக்கு மலைக்கோட்டையை தாக்க வந்தான். அதன் கதவு நெருப்பிட அதன் அருகே வந்தான். அப்பொழுது ஒரு பெண் ஒரு அரைக்கும் கல்லை அபிமெலேக்கின் தலை மீது போட்டு அவன் மண்டையை பிளந்தாள். உடனே அவன் அவனுடைய படைக்கலம் தங்கியிருந்த பணியாளனை அழைத்து அவனிடம், உன் வாளை உருவு, ஒரு பெண் அவனை கொன்றாள் என்று என்னை பற்றி சொல்லாதபடி என்னை கொன்றுவிடு என்றான். அந்த பணியாளன் அவளை உருவ குத்தவே அவனும் மடிந்தான். இஸ்ரேல் மக்கள் அபிமெலேக்கு மடிந்ததை கண்டனர். ஒவ்வொருவரும் தம் இடத்திற்கு திரும்பினர். இவ்வாறு அபிமெலேக்கு தன் எழுபது சகோதரர்களை கொன்று தன் தந்தைக்கு எதிராக செய்த தீச்செயலுக்கு உரிய தண்டனையை கடவுள் அவனுக்கு வழங்கினார். ஆண்டவர் செக்கேமின் மக்கள் செய்த எல்லா தீய செயலுக்குரிய தண்டனையும் அவர்கள் தலை மீதே விழ செய்தார். யெருபாகாலின் மகன் யோத்தாமின் சாபம் அவர்கள் மீது விழுந்தது. வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த நாளுக்குன்ன திருமறைகள் நீதி அரசர்கள் ஏழு எட்டு ஒன்பது வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சியும் சதா காலங்களும் உண்டாகட்டும். தொடர்ந்து தொடர்வதை இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.